Uzhavan media network நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு மூலிகை பதிவு. இன்று நாம் காணவிருக்கும் மூலிகை கேசவர்தினி. கேசவர்தினி இது வந்து முடி வளர்ச்சிக்கு பெரும்பாலும் நல்ல எடுத்துக்காட்டு. அதாவது வந்து முடி வளர்ச்சி, இளநரை, முடி உதுதல், முடிக்கு ஆரோக்கியம் தரும் மூலிகைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த கேசவர்தினி. இதை வந்து மருதாணி அரைத்து பயன்படுத்துவது போல் இதன் இலையை அரைத்து தலையில் பூசி சில மணி நேரங்கள் காய்ந்த பிறகு கழித்த பிறகு குளிக்க வேண்டும். இலையை பறித்து காய வைத்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் கலந்து தலைக்கு தடவி வர இளம் நரை தவிர்க்கும். மற்றும் நீளமான, அதாவது வந்து முடி வந்து நீளமான வளர்ச்சிக்கு கேசவர்தினி கரிசலாங்கண்ணி இலை எடுத்து சாறு பிழிந்து கடாயில் இட்டு இளம் சூடு பதத்தில் பனை வெல்லம் கருப்பட்டி கலந்து கொதி வந்தவுடன் இறக்கி சூடு ஆறிய பிறகு காலை மட்டும் நாற்பத்தைந்து தினங்கள் அருந்த வேண்டும். இவ்வாறு அருந்தும்போது இலையின் சாறு எடுத்து இரண்டு பங்கு தேங்காய் எண்ணெய், சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்து கொதி வைத்து இலை சாறு சுண்டிய பிறகு வடிகட்டி வைத்துக்கொண்டு தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை தலைக்கு தடவி வர முடி நன்கு செழிப்பாக வளரும். மற்றும் எங்களது உழவன் மீடியா மூலிகை பதிவை காண எங்களை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஏ எஸ் என் சாமி, அங்கக ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை மற்றும் மூலிகை பண்ணை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆதனூர் கிராமம். நன்றி.